கோவிந்தமே ஹரி ஹரி கோவிந்தமே. கோபாலா ஹரி ஹரி சுவாமி, உனக்கு ஆவாரா முள் மூன்று, ஆவாரா முள் மூன்று, அகலமது இரண்டு, அன்பான வாழையிலை எதிரே பரப்பி தீவசம்பானல்லி ஆயிரத்தெண்களும் தீவசம்பானல்லி ஆயிரத்தெண்களும் அயராமல் பதறாமல் பச்சரிசி குத்தி, அயராமல் பதறாமல் பச்சரிசி குத்தி, ஆவின் பால் குடமிட்டு தனிவேதி செய்து, ஆவின் பால் குடமிட்டு தனிவேதி செய்து, அன்பான புலி எண்ணம் தயிரன்னமாக, அன்பான புலி எண்ணம் தயிரன்னமாக, மாவான மிளகன்னம் சர்க்கரை கனியை, மாவான மிளகன்னம் சர்க்கரை கனியை, மதுரமான சுவை கிச்சடி அன்னம், ஆகிய வெண்டக்கா பாவக்கா முருங்கக்கா அவரக்கா ஒரு சும்மா லைட்டா ஒரு அவரக்கா வெள்ளரிக்கா வாழைக்கண்டு கீரை, அரைக்கீரை சிறுகீரை வெந்தய கீரை, வள்ளி தாளமான மஞ்ச பிரண்டை, பப்பளம் கொள்வது பச்சடியும், துவரம் பயிறுடன் சகல பதார்த்தமும், நெல்லிய நெய்யும் ரசமுடன் பரிமாறும் பாயாசம். கோவிந்தமே ஹரி ஹரி கோவிந்தமே. கோபாலா ஹரி ஹரி அனைரசிபா திரமான வெற்றிலை வாக்கு சுண்ணாம்பு, திரமான வெற்றிலை வாக்கு சுண்ணாம்பு, சிவமூடன் சாம்பிராணி வட்டி கற்பூரம், சிவமூடன் சாம்பிராணி வட்டி கற்பூரம், அவரக்கா வல்லரங்கா வாழ கீரை அரைக்கீரை சீக்கிர வெட்டி வெற்றிலை கோவிந்தமே ஹரி ஹரி கோவிந்தமே.
எதிர்க்கு
ஹரி ஹரி
ஆதி
திரமான ஆயிரம் தேங்காய் உடைத்து, திரமான ஆயிரம் தேங்காய் உடைத்து, சிவமுடன் சாம்பிராணி வட்டி கற்பூரம்,
சாம்பிராணி
ஆதி மூல பிரம்மம் ஐயர் முன்வைத்து,
ஆதி மூல பிரம்மம் ஐயர் முன்னைத்து
அலங்கார தீப ஆராதனை செய்து கோவிந்தமே கோவிந்தா.
அது தரதான் முடியும். தர அவ்வளோ.
அது கனமா இருக்கு.
சரி பையன்
அது வேணும்னா அழகா இருக்கும்.
அங்கே வை, அங்கே வச்சுக்கோ, அங்கே வச்சுக்கோ, அங்கே வை. பின்னாடி
ராஜனை பாரு.
எல்லாம் பூஜா தான் பாரு, கட்டப்பையில எடுயா.
என்ன
தங்களால் இயன்றவரை சிறிய உணவு வகை படைத்துள்ளேன். இதை நீங்கள் உண்டு கழியுங்கள்.
எங்கள் அத்தான் விதுர மகாராஜா இந்த உணவை ஏற்பாடு செய்து, அத்தான் கொஞ்சம் அமருங்களேன்.
அமர நீங்க மாதிரி பொறுமையா சாப்பிட்ட பேர அமரன்.
இந்த உணவு சிறியது, இந்த சிறிய உணவை நீங்கள் கொஞ்சம் சாப்பிடுங்கள் சுவாமி, சாப்பிடுங்கள் சுவாமி அப்படின்னு எதிர்பார்த்திருக்கின்றார்.
ஆமாங்க.
அத்தான் விதுர மகாராஜா அவர் வீட்டுக்கு வந்த உடனே மனசுல என்ன நினைக்கிறாரா?
ஓஹோ.
முன்னமே துயின்றருளிய,
ஆமா.
முன்னமே துயின்றருளிய மாதவா நீயும் அமரலாம்.
அருளியே.
அப்படிதான் உனக்கு நாற்காலி போட மாட்டாங்க, உட்காரு.
உட்கார்ந்து தான் பார்க்கறேன். உட்காரு உட்காரு உட்காரு. கீழே உட்காந்துக்கிறேன் சாமி.
ஆ.
கொஞ்சம் தள்ளி உட்காரு சாமி.
முன்னமே துயின்றருளிய ஐயா முதுவையோ தவையோ, இது பர்ணகாதி பாயலோ பச்சையாலிலையோ, சொன்ன நாள் வகை சுருதியோ, அப்ப கருதி நீர் எய்தற்கு என்னமாய் தவன் செய்தது இச்சிறு குடில் என்றார்.
ஆமா, கொஞ்சம் தள்ளி. ஆமாங்க. ஆமா, உட்காருமா உட்காருமா. புரியுதையோ. ஆமாங்க. ஆஹா. நாராயண, ஆமா, பேசாதீங்கம்மா.
எங்க அத்தான் விதுர மகாராஜா நான் அவருடைய இல்லத்துக்கு வந்த உடனே என்ன நினைக்கிறா?
ஆமா. எப்படியா?
முன்னமே துயின்றருளிய முதுமையோ தவையோ, சுவாமி நாராயணா, இறைவா கோவிந்தா, எம்பெருமானே, நீங்கள் எங்கள் இல்லம் தேடி வந்தது நான் முன் ஜென்மத்திலே செய்த தவமோ பாக்கியமோ சாமி இறைவா அப்படி என்று துயின்றருளிய முதுமையோ தவையோ பர்ணாகாதி பாயலோ, பாயல் என்று சொல்லக்கூடிய மூங்கில் இருக்கிறதே சுவாமி, அந்த மூங்கிலை ஒடித்தல்லவா துவாரம் அமைத்து அதை புல்லாங்குழலாகவே நீங்கள் வாசித்துக் கொண்டிருக்கின்றீர்கள்.
ஆமா. ஓஹோ. நாராயணா, கோவிந்தா, தாய். ஆமா. ஆஹா. ஆமா. கோவிந்தா. ஆமா. ஆஹா. ஆமா. நீதாங்க. ஆ. ஆமா.
அப்பேற்பட்ட மூங்கிலானது என்னுடைய குடிசையிலே இருக்கிறது என்று வந்தீரா சுவாமி.
சுவாமி. ஆஹா.
பர்ணகாதி பாயலோ அப்ப பச்சை ஆளிலையோ, ஆலம் இலையிலே சிறிய குழந்தையாக தவழ்ந்த கடவுள் தானே நீங்கள்.
ஆமா. ஓஹோ. ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது நாராயணா கோவிந்தா, அந்த ஆலம் இலையானது
கோவிந்தா. ஆ.
அந்த பழத்தை கொஞ்சம் அழுத்தின மாதிரி எடுத்தா.
இங்கே இருக்கிறது என்று வந்தீரா சுவாமி.
சுவாமி. ஆமாங்க.
பச்சை ஆளிலையோ சொன்ன நாள் வகை சுருதியோ, ரிக்யஜுர் சமாதிரவணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களாச்சு.
ஆளிலையோ உறுதியோ. ஆஹா.
அந்த வேதங்களானது இது பிரம்மத்திலே இருந்து சோமுகாசுரன் மீட்டு செல்லும் பொழுது சோமுகாசுரனை மடித்து அந்த வேதத்தை மீட்டு பிரம்மனிடத்திலே கொடுத்தீரே சுவாமி.
ஆ. ஆமா. சுவாமி.
அப்பேற்பட்ட வேதமானது என்னுடைய குடிசையிலே இருக்கிறது என்று வந்தீரா சுவாமி.
ஓஹோ. சுவாமி.
சொன்ன நாள் வகை சுருதியோ கருதி நீர் இதற்கு என்னமாய் தவம் செய்தது இச்சிறு குடில் என்றார்.
ஆமா. ஆஹா. ஆமாங்க ஆமாங்க.
என்னமாய் தவம் செய்தது?
ஓஹோ.
நான் மட்டும் தவம் செய்யவில்லை, என்னுடைய குடிசையே தவம் செய்தது.
இல்லை. ஆமாங்க.
தான் கண்ணன் கிருஷ்ண ஜெயந்தி கூட இந்த கண்ணன் வர வேண்டும் என்று பாதத்தை பதித்திருப்பார்கள், உண்மைதானே?
ஆ. ஆமா. கண்டிப்பாங்க. ஆமா.
அந்த பாதத்தை பதிக்கும் போது நம்ம வீட்டுக்கு கடவுள் வரணுமே அப்படின்னு வந்தா நாம மட்டும் பாக்கியம் செய்தது கிடையாது, அந்த குடிசையே பாக்கியம் செய்தது.
ஆ. ஓஹோ. இல்லை இல்லை இல்லை. ஆமாங்க.
அதுதான் அந்த எதுகுலத்துல கிருஷ்ணர் பிறந்தது, அந்த குலமே பாக்கியம் செய்தது, புண்ணியம் செய்தது.
ஓஹோ. ஆ. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதனாலதான் கிருஷ்ணர் அந்த குலத்திலே பிள்ளையா வளர்றாராம்.
ஆ ஆமா.
அப்படி இருக்கும்பொழுது இந்த படையலை விருந்தை ஏற்பாடு செய்து, இதோ பாரு இவ்வளவு விருந்து, பிரமாதமான விருந்து.
ம். ஆமா. பேசாதீங்கம்மா.
இது இறைவன் ஒருவனுக்கா இந்த விருந்து?
உண்மையா இருக்கு.
இது நல்ல வெண்ணையா இருக்காவா?
ஆ
இங்க வந்திருக்கக்கூடியவர்கள் யார் யார் தெரியுமா?
ஆ.
கண்ணுவர் கலைக்கோட்ட மகரிஷி, நாரதன், ஜமதக்கினி போன்ற முனி கூட்டங்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்களா?
ஓஹோ. ஆமா. மெய்தாங்க.
ஏன் விதுரமனைக்கு இறைவன் விருந்துக்கு போறான்னு சொல்லிட்டு முனி கூட்டங்கள் வந்திருக்கிறார்கள்.
ஏன் போறாரு? ஆமா.
இது யார் வந்திருக்கிறது?
யாரு?
தேவ கூட்டங்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்களா இந்த விதுரர் மனைக்கு விருந்துக்கு?
ஆமா. மெய்தாங்க.
இப்படி வந்திருந்தாலும்
விருந்து பாக்குறது வந்தாலும் சாப்பிட வந்தாங்க.
சாப்பிடதான் வந்திருக்கிறாங்க. ஏன் உனக்கு என்ன அவசரம்?
இல்ல கேக்குறேன்.
நீ என்ன கேள்வி கேட்டுக்கிற?
இல்லைங்க கேக்குறேன்.
இந்த விருந்தையை படைத்து அழகான முறையிலே எங்கள் அத்தான் விதுர மகாராஜு இது நல்ல முறையிலே சாமி அருந்துங்கள் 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 என்று எப்பொழுது இறைவன் அருந்துவார், எப்பொழுது இந்த விருந்தை உண்ணுவார் இறைவன் என்று எங்கள் அத்தான் விதுர மகாராஜா மட்டும் கிடையாது, இதோ உபயதாரர்களாக விளங்கக்கூடிய அனைவரும் எதிர்பார்த்திருக்கின்றார்களே.
ஆமா. ஓஹோ. ஆ. ஓஹோ. என்று. ஆமா. என்று. ஆமா. ஓஹோ.
எப்பொழுது இறைவன் இதை அருந்துவார் என்று அவர்கள் உள்ளத்திலே அன்பை கொண்டு இறைவன் சாப்பிட்டா போதும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிறாங்க.
ஆ. அருந்தார் என்று. ஆமாங்க. ஆமா. ஓஹோ.
அதுதான் மனதில் அன்போடு உணவளிக்க வேண்டும் அப்படின்னு அனைவரும் அன்பா இது 3 நாளா 4 நாளா லிஸ்ட் கொடுங்க லிஸ்ட் கொடுங்கன்னு எதிர்பார்த்து எதிர்பார்ப்போடு இந்த விருந்து அடைக்கிறாங்க.
ம். உண்மைதாங்க. ஆமா. ஆ. ஆமா. ஓஹோ. கண்டிப்பாங்க.
அதுதான் ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூடிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும்.
ஆமா. உண்மை பேசி கூடிட்டாலும். ஆமா.
முப்பழமொடு பாலன்னம் முகம் கெடுத்திடுவாராயின் கவ்விய பசியினோடு கடும் பசியாகுமேதான்.
ஆஹா. உண்மைதாங்க.
அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு போட்டா முகம் மலர்ச்சியா சாப்பாடு போடணுமா?
ஆமா. இதான் முறை.
ஒரு நேரத்துல ஒரு உதாரணம் சொல்ற கேளு.
சொல்லுங்க. எப்ப சாப்பிடலாம் நாங்க?
சாப்பிடலாம்டா, அவசரம். நமக்குன்னு இறைவனுக்காக படைத்த உணவு அது என்ன வீணா போயிட்டு போகுது?
ஆமா. அது போயிடாது.
சாப்பிடதான் போறாரு, எப்படி சாப்பிட போறாருன்னு பாரு.
ஆமா.
அது ஒரு உதாரணம் சொல்றேன் கேளு.
ஆ. சொல்லுங்க.
ஒரு வீட்டுல ஒரு அம்மா இருக்கிறாங்க இங்க.
ஆமா.
அது என்ன பண்றாங்க, ஒரு வெயில் நேரத்துல ஒரு பெரிய மனுஷன் ஒரு பெரியவர் அந்த வழியா வராரு.
ஆ. வராரு.
வரும்பொழுது அந்த வீட்டுல போனா ஒரு வேளை சாப்பாடு போடுவாங்களான்னு பசி, அடக்க முடியாத பசி, அவராலையும் முடியல.
வராரு. ஆ.
சாப்பாடு போடுவாங்களான்னு சொல்லிட்டு உள்ள போய் அம்மா சாப்பாடு எதுனா இருக்குமா அப்படின்னு கேக்குறாங்க.
அம்மா. ஆஹா. ஆமா.
அந்த அம்மா என்ன பண்றாங்க, ஐயோ வேற எதையுமே யோசிக்கலையா, என்னடா இது அவங்க வீட்டுல சாப்பாடு இருக்குது இல்ல எதையுமே யோசிக்கல.
சொல்லுங்க. ஆ. இல்ல. ஓஹோ.
அம்மா ஐயா வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்க உட்காருங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டு, ஐயா மாவு சாதம் இருக்குது எடுத்து வரட்டுமா?
வாங்க. ஆமா. ஆ. ம்.
இல்லைன்னு சொல்லல அவங்க, இல்லைன்னு சொல்லல.
மைதாங்க. இல்ல. ஓஹோ.
மாவு சாதம் இருக்குது எடுத்து வரட்டுமா? மாவு சாதம் என்னது?
எது கூழு.
கூழு.
ஆமா.
கூழு தாங்க இருக்குது எடுத்து வரட்டுமா?
ஓஹோ.
சரிம்மா, அவர் பசியாச்சு சரிம்மா நீ இவர் சொல்லுவோம்.
அது. ஆ.
அவங்க கிட்ட உள்ள போறாங்க பாரு.
போனாங்க.
அவர் பசியா இருக்கிறது அந்த அம்மாவுக்கு வேதனையா இருந்து அதுல உப்பு போட்டு கூழு கரைச்சா உப்பு போட்டு தானே கரைக்கணும்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
அந்த உப்பு போடுறத மறந்துடுறாங்க.
மறந்துட்டாங்க.
உப்பு போட்டு கரைச்சி தண்ணி ஊற்றி கலக்கி எடுத்து வந்து ஐயா சாப்பிடுங்க அப்படின்னு கொடுக்குறாங்க.
ஆமா. சாப்பிடுங்க. ஓஹோ.
அவர் என்ன பண்றாரு, பசி நேரமாச்சு அதை வாங்கி சாப்பிடுறாரு.
ஆ. ஆமா. சாப்பிட்றாரு.
அதுல உப்பு இல்லைன்னு கண்டுபிடிக்க முடியும் அவரால்?
முடியாது முடியாது.
ஏன் பசி நேரம் ருசி அறியாது.
பசி. ஆ. கண்டிப்பாங்க.
அது போல அவர் சாப்பிடும் போது என்னது உப்பில்லா கூடிட்டா அந்த அம்மாவும் முகமலர்ச்சியா ஐயா அம்மா ஐயா சாப்பிடுங்க சாப்பிடுங்க சந்தோஷமா கொடுக்குறாங்க.
ஓஹோ. எப்படி? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கண்டிப்பா.
அதுதான் ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூடிட்டாலும் அது அவர் சாப்பிடும் போது எப்படிக்குதான் உண்பதே அமிர்தமாக தேவ அமிர்தம் சாப்பிடுற மாதிரி தான் அந்த பசி நேரத்துல அவருக்கு.
ஆமா. உண்மை பேசி குடித்தாலும். ஆ. ஆமாங்க ஆமாங்க. ஓஹோ.
அதே இன்னொரு வீட்டுல போறாங்க. அந்த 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 கிராமத்துல இன்னொருத்தர் இன்னொரு வீட்டுக்கு போறாரு.
ஆ. ஆமா. போகும்போது.
அந்த வீட்டுல ஏதோ ஒரு விசேஷம் நடக்குது.
ஓஹோ.
ஏதோ ஒரு விசேஷம், நல்ல விசேஷம் அந்த வீட்டுல நடக்குது.
விசேஷம். ஆ ஆமா.
மதிய சாப்பாடு மா பலா வாழை முக்கனியோடு சாப்பாடு இருக்குது.
ஆ. கண்டிப்பாங்க.
மா பலா வாழை முக்கனியோடு சாப்பாடு இருக்குது.
முக்கணியோட. ஆமா.
அந்த அம்மாவுக்கு ஒரு குருட்டு யோசனை என்னன்னா, சாப்பாடு விசேஷம் முடிஞ்சு மீந்து போச்சு, அதை எடுத்து வச்சுக்கிறாங்க.
எப்படி? இருக்குது இல்ல. ஆமா.
அவங்க என்ன யோசனை எடுத்து வச்சுக்கிறாங்க, இது பரவாயில்ல நம்ம மதியானத்துக்கு கூட முடிஞ்சிருவோம்னு நினைச்சோம், மீந்து இருக்குது, ராத்திரி ஒரு வேலையும் இதுலயே வச்சு ஓட்டிடலாம், அடுப்பத்து வைக்கிற வேலை இல்லை அப்படின்னு வச்சுக்கிறாங்க.
எப்படி? ஆ. ஓஹோ. நிறைய பேர் அது மாதிரி இருக்காங்க.
எல்லாருமே அப்படிதாங்கிறாங்க.
ஆமா ஆமா.
சொல்லு, வீட்டுல பெண்கள் ஒரு வேளை சமைச்சா போதும்னு நினைக்கிறாங்க.
ஆமாங்க.
அதுல என்ன பண்ணுவாங்க, சேர்த்து பிடிச்சி அரிசி அதிகமா போட்டு சாப்பாடு மீது என்ன பண்றது, ராத்திரி ஓட்டிக்கலாம் அப்படின்னு அப்படின்னு சமாளிக்க.
அப்பதான் மீன் குழம்பு வச்சா 4 நாளைக்கு ஆகுது சாமி.
இந்த நேரத்துல நான் மீன் குழம்பு வச்சு பேசுறாங்க.
உங்க வீட்டு நிலைமை எனக்கு.
ஒரு வகையில் கறி குழம்பு சொன்னாங்களும் பரவாயில்ல. சொல்லுங்க.
சமாளிக்கிற அவங்களுடைய எண்ணத்துல இருக்கிறாங்க.
ஆமா. ஓஹோ.
இது போய் சாப்பாடு கேட்டா இருப்பாரு, ஆண்டா போச்சுடா, இந்த ஆளுக்கு எப்படியோ நம்ம வீட்டுல சாப்பாடு இருக்கு தெரிஞ்சு போச்சு, வந்துட்டியா, சாப்பாடு இல்லைன்னு சொல்லி அனுப்ப முடியாது.
ஆ ஆ ஆ. இது தெரிஞ்சு போச்சு. ஆ. முடியாது.
அந்த வீட்டுல விசேஷம் நடக்கலன்னா சாப்பாடு இல்லைன்னு சொல்லிடலாம்.
ஆமா ஆமா.
போய் பக்கத்துல பக்கத்துல சொல்லிடுவான்ல, ஐயோ அந்த வீட்லயே வச்சுன்னு போடல, சாப்பாடு இல்லைன்னா சொல்லிட்டா மனமாற, ஐயோ ஐயோ விசேஷம் பண்ணாலே சாப்பாடு இல்லாம போயிருக்கு, இந்த ஒரு பெரிய மனுஷன் வந்து சாப்பாடு இல்லாம போயிருக்கோம், அவங்கள பக்கம் கேவலமா பேசுவாங்களே, அவன் தலையை எடுத்து சாப்பாடு போட்டாகணும்.
ஓஹோ. ஆ. கண்டிப்பாங்க. ஆ. ஆஹா. அப்படின்னு. கண்டிப்பாங்க.
ஏமா உக்காரு நீ சரின்னு சொல்லிட்டு வேண்டாம் வெறுப்பா இலைய போடுறா.
ஓஹோ. ஆ. ஆமா.
சாப்பாடு எடுத்து வந்து வைக்கிறா, எல்லாம் வேண்டாம் வெறுப்பாக்குறா.
ம்.
மா பலா வாழை முக்கனியோடு சாப்பாடு இருக்குது.
ஆமா.
ஆனா அதை சாப்பிட்டா அவருக்கு மனம் சாப்பிடணும்னு மனம் தோணுமா?
முடியாது.
அதை சாப்பிட்டா அவருக்கு பசி நிறையுமா?
ஆஹா.
அன்பு இல்ல, மனசுல கடுகடுப்பு இருக்குது.
ஆ. ஆமா.
முப்பழமடு பாலன்னம் முகம் கடுத்திடுவாராயின் கப்பிய பசியினோடு, அவர் ஏற்கனவே இருந்த பசியை விட அதிகமாகலாம், கப்பிய பசியினோடு கடும் பசி அதிகமாகும் அப்படின்னு விவேக சிந்தாமணி சொல்லுது இந்த அர்த்தம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆஹா. ஆகில். ஆமா. மெய்தாங்க. ஆஹா. அதான். ம். ஓஹோ. ஆமா.
இன்னொரு உதாரணம் சொல்றேன் கேட்டு.
என்ன நெடுக்க தெரியுமா? இவன் யாரும் தூங்குறான்? டேய், ஏன் தூங்குற கம்மியா? நாட்டுக்கு கறி
அது இன்னொரு உதாரணம் என்னன்னா, நம்ம இவ்வளவு ஏற்பாடு செய்யும் போது முழுமையா பேசணும், என்னத்துக்கு அதுலயே அரைகுறை.
என்ன என்ன என்ன? ஆமாங்க, அது உண்மைதான். இல்லை வேணாம்.
அப்படி இன்னொரு உதாரணம் சொல்றேன் கேளு.
ஓஹோ. ஆ.
இந்த ஊர் என்ன ஊர்? இது
இதுவா பொலம்பாக்கம்.
பொலம்பாக்கம்.
ஆமா.
இந்த பொலம்பாக்கத்துல ஒரு குடியானவன் இருக்கிறார்.
இருக்காரு.
அவருக்கு என்ன மனசுலன்னு சொன்னா, யாருக்காகிலும் ஒரு வேலை, ஒரு நாளைக்கு வேற யாருக்காகிலும் ஒரு வேலை சாப்பாடு போட்டுட்டு தான் அவர் சாப்பிடணும்னு வாழ்ந்து வராரு.
ஆ. ஆமா. ஓஹோ. ஆ. அதிரடிங்க.
நம்ம கெட்டிக்கார மாதிரி. ஆமா.
எட்டிக்காரனை போட்டு சாப்பாடு போடுறான். நேற்று கூட கூட்டுக்காரர் போனால் 2 டீ வாங்கி கொடுத்துட்டு காசு கடன் சொல்லிட்டு வந்தேன்.
அப்படி யாருக்காக ஒரு வேலை சாப்பாடு போட்டுட்டு சாப்பிடணும்னு மனப்பக்குவம் உடையவர் அவரு.
வேலை. ஆமாங்க ஆமாங்க.
ஆனா அவருக்கு அமைஞ்ச மனைவி அப்படி கிடையாது.
ஆ. ஓ.
அவருக்கு தான் அந்த எண்ணமே தவிர அவர் மனைவிக்கு அப்படி கிடையாது.
என்ன மெய்தான். இல்லை.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
இறைவன்.
யாருக்கு அமையுமோ அவங்களுக்கு தான் அமையும்.
மெய்தாங்க.